வரைக்கும் இருக்கிறதுல மிட் லைன் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சுங்கிறப்ப இந்த லைனில் கரெக்டாக நமக்கு வரும். இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச் அப்படிங்கிறது உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு முன்னாடி தள்ளி வச்சு உள்வளைவுங்கிறது எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு இப்போ நம்ம உள்வளைவுங்கிறது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எயிட் பாயிண்ட் ஒன் கிட்டத்தட்ட எட்டே முக்கால் கிட்ட இருக்குது. நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு எட்டரை இன்ச்சு தான், சாரி எட்டே கால் இன்ச்சு தான் வேணும். அப்போ நமக்கு ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா? அந்த ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதை தான் நம்ம இங்கே டாட்டா பிரிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த லைன்ல இருந்து நம்ம இதுக்குள்ளேயே ஹூக் பட்டி வி பட்டி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால இங்கேருந்து இப்போ முப்பத்தி ஏழு மிடில் செஸ்ட்டுங்கிறப்ப அதை பத்தா டிவைட் பண்ணி மூணு புள்ளி ஏழுங்கிறது வரும். அது கூட கால் இன்ச்சு சேர்த்து ஃபோர் இன்ச்சா நான் இங்கேயும் இங்கேயும் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இங்கேயும் நாலு இன்ச்சு இங்கேயும் நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வேஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கோங்க. வேஸ்ட் ரவுண்ட் வந்து நமக்கு ஏழரை இன்ச்சு ரெடி அளவு, ஒரு பக்கத்துக்கு ஏழரை இன்ச்சு, டோட்டலாக முப்பது இன்ச்சு வரணும். இப்போ பேக் சைடு ஏழரை ஏழரை பதினஞ்சு இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்லேயும் நமக்கு பதினஞ்சு இன்ச்சு வேணும். ஸோ அதில் பாதிங்கிறப்ப ஏழரை, இங்கே ஹூக் பட்டி வி பட்டிக்கு ஒரு கால் இன்ச்சுனாலும் ஏழை முக்கால் இன்ச்சு நமக்கு வேணும். ஓகேவா? ஸோ ஏழை முக்கால் வேணும். இது போக நம்ம டாட்டுக்கு வேற வேணும் இல்லையா? இப்போ இங்கே எவ்வளோ டாட் வேணும் அப்படிங்கிறதுக்கு மிடில் செஸ்ட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல மிடில் செஸ்ட் பார்க்கறதுக்கு நீங்கள் பேக் எடுத்துக்கோங்க. பேக்கில் இங்கே டாட் அலவன்ஸ் மட்டும் நான் என்ன மார்க் பண்ணல இல்லையா? இதில் வேஸ்ட் ரவுண்டை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. இதில் முன்னாடி ஆஃப் இன்ச் பின்னாடி ஆஃப் இன்ச் டாட்டுக்கு நார்மலாக நீங்கள் ஃபோர் இன்ச்லேருந்து நான் ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரைக்கும் இந்த டாட் அலவன்ஸ் எடுக்கலாம். இப்போ மிடில் செஸ்ட் வந்து ஷோல்டர் டு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒன்பது இன்ச்சு சொல்லியிருந்தோம், ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு சேர்த்து ஒன்பதரை இன்ச்சு சொல்லியிருந்தோம் இல்லையா? இங்கேருந்து இப்போ ஒன்பதரை ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சில் இந்த மார்க் டாட் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது மிடில் செஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட்டு ஒன்பது இன்ச்சு, அதில் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு போயிடும். அப்போ ஒன்பதரை, அது இல்லாமல் ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி இந்த டாட் அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பாருங்க மிடில் செஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல மிடில் செஸ்ட் வந்து ஒன்பது இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கு. ஓகேவா? அப்போ அதை அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ண ரெண்டாக மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு பதினேழு முக்கால் இன்ச்சஸ் அப்படிங்கிறது பேக்கில் இருக்கு. ஓகேவா? இந்த பேக்கில் இது ஒரு சைடு இது ஒரு சைடு இல்லையா? அதனால இப்போ பதினேழே முக்கால் இருக்கு. இந்த பதினேழே முக்கால் ப்ளஸ் ஒரு பதினேழே முக்கால் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்?
முப்பத்தி அஞ்சரை இன்ச்சு கிடைக்கும். ஆனால் நமக்கு எவ்வளோ வேணும்? முப்பத்தி ஏழு இன்ச்சு வேணும். நான் எடுக்கும்போதே கொஞ்சம் லூஸ் விட்டு தான் எடுத்திருக்கேன். முப்பத்தி ஏழு அப்படிங்கிறப்போ இந்த அளவே போதும். இல்லை இன்னும் ஒரு ஆஃப் இன்ச் லூஸ் வைக்கிறோம்னா முப்பத்தி ஏழரை இன்ச்சு எடுத்துக்கலாம். அப்போ முப்பத்தி ஏழுங்கிறப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும். அப்போது இங்கே நமக்கு எவ்வளோ இருந்தது? நைன் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருந்தது இல்லையா? அப்போ நைன் இன்ச்சுனே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இப்போ பேக்கில் ஒன்பது ஒன்பது பதினெட்டு. அப்போ பேக்கில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்குது, ஃப்ரண்ட்ல ரெண்டு இன்ச்சு நம்ம அதிகமாக எடுக்கணும். ஸோ இப்போ இங்கே முப்பத்தஞ்சரை இன்ச்சு இருக்குது. நம்ம இதே அளவு ஃப்ரண்ட்லையும் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் ரெண்டு இன்ச்சு ஷார்டேஜ் ஆகுது. அந்த ரெண்டு இன்ச்சில் பாதியாக பிரித்து ஒன்று ஒன்று இன்ச்சு நம்ம ஃப்ரண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அப்போது இங்கே நமக்கு என்ன அளவு இருக்குது? ஸோ ஏ நைன் எட்டு புள்ளி ஒன்பதுங்கிறது இருக்குது. ஸோ இதை நான் கால்குலேஷன் உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக நான் இங்கே ஒன்பதுன்னு சொல்கிறேன். ஸோ ஒன்பது அப்படின்னா பேக்கில் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது பதினெட்டு இன்ச்சு. ஸோ முப்பத்தி ஏழு மிடில் செஸ்ட்டு. இதில் இந்த பதினெட்டு போயிடுச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு. ஓகேவா? அப்போ பத்தொன்பது இன்ச்சு வேணும்ல. அப்போது பத்தொன்பதை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? ஒன்பதரை இன்ச்சு வருமா? இதை தான் நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கு மிடில் செஸ்ட்டாக வைக்கணும். இப்போயும் வாய்ஸ் மிஸ்ஸிங்கா? இப்போ கேட்குமே? இப்போ வாய்ஸ் கேட்குது இல்லப்பா?